இந்த வேடத்தில் நடிக்க மாட்டேன்னு சிவாஜியா சொன்னது? எந்த படம்னு தெரிஞ்சால் ஷாக் ஆயிடுவீங்க. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் இவர் ஏற்று நடிக்காத வேடங்களே இல்லை. இவர் நடித்த கதாபாத்திரங்கள் வாயிலாகத்தான் சரித்திரத்தில் இடம்பெற்ற மன்னர்களையும் அரசர்களையும் இவர் வாயிலாக நாம் காண முடிந்தது. அந்த அளவுக்கு தான் அசாத்திய நடிப்பால் அனைவரையும் கண் இமை உயர வைப்பார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். பராசக்தியில் ஆரம்பித்த இவரது பயணம் நான்கு தலைமுறைகளை கடந்து இன்று மாபெரும் சக்தியாக உருப்பெற்று நிற்கிறது. நடிப்பின் அரக்கன், நடிப்பின் அசுரன் என நடிப்பிற்காக தன் உயிரையும் கொடுக்கும் திறன் பெற்ற சிவாஜி கணேசன் ஒரு வேடத்தில் நடிக்க மட்டும் மறுத்திருக்கிறார். என்ன படம்னு தெரியுமா? திருவிளையாடல் படத்துல சிவன் வேடமிட்டு நடிக்க ஒப்புக்கொள்ளவே இல்லையாம். அந்த படத்தின் இயக்குனர் கே பி நாகராஜன் ஆரம்பத்தில் நாடகங்களை இயக்கும் பணியில் இருந்திருக்கிறார். திடீரென தோன்றிய யோசனையால் உதித்த படம் தான் திருவிளையாடல். அந்த படத்துல முதலில் சம்மதித்து என்ன வேடம் என கேட்க சிவன் வேஷம் என சொன்னதும் சிவன் வேடமா, அதுவும் நானா அப்படின்னு மறுத்திருக்கிறார். அதற்கு பின் கே பி நாகராஜன் மிகவும் வற்புறுத்தவே மனம் இல்லாமல் தான் நடித்தாராம். ஒரு காட்சியில சிவனுக்கும் நக்கீரனுக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்படும். அந்த நக்கீரன் கதாபாத்திரத்திற்காக ஆள் தேடும் பணியில் இருந்திருக்கிறார் கே பி மகாராஜன். கண்ணதாசனை கேட்டிருக்கிறார், அவரும் செட் ஆகல. இதை பார்த்து கொண்டிருந்த சிவாஜி ஏன் நீங்களே நடிங்க அப்படின்னு கூறினாராம். ஆனால் கே பி நாகராஜன் முடியாது அப்படின்னு சொன்னாராம். அதற்கு சிவாஜி நீங்க நக்கீரன் இல்லை என்றால் நான் சிவன் இல்லை என சொன்னாராம். பிறகுதான் அந்த நக்கீரன் கதாபாத்திரத்தை இயக்குனர் கே பி நாகராஜன் அற்புதமாக பண்ணிட்டாரு.
சிவாஜி கணேசன் நடிகர் திலகம் அப்படின்னு பட்டம் பெற்றதுக்கு முக்கிய காரணமே பார்த்தீங்கன்னா அவர் ஏற்று நடிக்காத வேடங்களே இல்லை. ஆனால் இருந்தாலும் இந்த கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கப்புறம் எப்படியோ ஒரு வழியாக அவரை சம்மதிக்க வச்சு இந்த கதாபாத்திரத்துக்கு அவரை அமர்த்தியிருக்காங்க.
சிவாஜி
சிவாஜி கணேசன் அவர்களுக்கு சிறு வயதிலிருந்தே நடிப்பு மீது ஆர்வம் இருந்திருக்கு. அதனால் நாடக கம்பெனியில் ஒன்றில் சேர்ந்து நாடகங்களில் நடிச்சிட்டு வந்தார் சிறு வயதிலிருந்தே. அப்போதுலேருந்தே பார்த்தீங்கன்னா அவர் எல்லா வேடங்கள்லையுமே நடிச்சிருக்காரு. முக்கியமாக பெண் வேடத்துலையும் நிறைய நாடகங்களில் நடிச்சிருக்காரு. அதற்கு பிறகு தான் திரைப்படத்தில் வாய்ப்பு கிடைக்குது. அவர் நடித்த முதல் படத்திலேயே கதாநாயகனாக அறிமுகமானார். அந்த படம் தான் பராசக்தி திரைப்படம். அதில் அவருடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி அனைவரையும் யார் இவருன்னு வியப்பாக பார்க்குற அளவுக்கு செய்தார். அதற்கு பிறகு அவருக்கு பல பட வாய்ப்புகள் வர துவங்கியது. அவரோட நடிப்பு உணர்ச்சி மிக்கதாக இருக்கும். நிறைய குடும்ப பாங்கான படங்களாக செலக்ட் பண்ணி நடித்தார். உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த படம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
உங்களுக்கு.
நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.